தனியார் பள்ளி தாளாளரை கடத்திய அரசு பள்ளி ஆசிரியர் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே கோபாலபுரத்தைச் சேர்ந்தவர் செம்முனி. தனியார் மெட்ரிக் பள்ளியின் தாளாளரும் சேலம் திருமணிமுத்தாறு பாதுகாப்பு அறக்கட்டளை நிறுவனராகவும் உள்ளார். இவர் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாகி துறவியாகியுள்ளார். இந்நிலையில் இவருக்கு சித்தேரி பேரேரி புதூர் அரசு பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக உள்ள பாப்பிரெட்டிப்பட்டி அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த இனியவன் என்பவருடன் நட்பு ஏற்பட்டது. செம்முனி நடத்தி வரும் தனியார் பள்ளி நஷ்டத்தில் இயங்கி வந்தது. இதையடுத்து 15 லட்சம் பெற்றுக்கொண்டு ஒப்பந்த அடிப்படையில் அரசு பள்ளி ஆசிரியர் இனியவன் தாயார் அமிர்தவள்ளிக்கு தனியார் பள்ளியை கடந்த ஆண்டு ஜூன் முதல் நடத்தி கொள்ள எழுதி கொடுத்துள்ளார். பள்ளியில் வரும் லாபத்தில் 10% வழங்க வேண்டும் என செம்முனி கூறியுள்ளார். இந்த பள்ளியில் தற்போது 101 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். ஆனால் பள்ளிக்கு அங்கீகாரத்தையும் செம்முனி பெற்றுத்தராமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இதையடுத்து இனியவன் தாயார் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டும் தராததால் ஏப்பள்ளிப்பட்டி போலீசில் அமிர்தவள்ளி கடந்த நவம்பர் 18ஆம் தேதி புகார் கொடுத்தார். செம்முனி விசாரணைக்கு வராமல் காலம் கடத்தியதாக தெரிகிறது. இந்நிலையில் நேற்று பாப்பிரெட்டிப்பட்டி சாய்பாபா கோவிலில் செம்முனி சுவாமி கும்பிட்டுவிட்டு அங்கு பேசிக் கொண்டிருந்தார். அப்போது இனியவன் உள்ளிட்ட 6 நபர்கள் அங்கு சென்று செம்முனியை தாக்கி காரில் கடத்தி சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சாய்பாபா அறக்கட்டளை தலைவர் பன்னீர்செல்வம் பாப்பிரெட்டிப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் விரைந்து சென்ற காவல்துறையினர் காரில் கடத்தப்பட்ட செம்முனியை தேடி வந்த நிலையில் அரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் புதுப்பட்டி சுங்கச்சாவடி பகுதியில் சென்றவர்களை மடக்கி பிடித்தனர். தாளாளரை கடத்தியது தொடர்பாக இனியவன், மருக்காலம்பட்டி தீர்த்தகிரி, அம்பேத்குமார், சுரேஷ், மனோஜ்குமார், மூக்காரெட்டிப்பட்டி எஸ்ஏந்திரன் ஆகிய 6 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். தாளாளர் கடத்தியது தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த கடத்தல் சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.